தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நாம் மழை வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்ட இலங்கை தேசத்துக்காக நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். மழை வெள்ளத்தினாலே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிற இலங்கை தேசத்திலே கர்த்தருடைய கரம் இறங்கி அங்குள்ள மக்களை தூக்கி எடுக்கும்படியாக நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். யாழ்ப்பாணம், முல்லை மற்றும் மன்னார், அது மாத்திரமல்ல கிளிநொச்சி போன்ற பல இடங்களிலே வெள்ளம் சூழ்ந்து இருப்பதினாலே அதிக அளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிராட்டி குளம் போன்ற பகுதிகளிலெல்லாம் அதிக அளவு மக்கள் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். தனிமைப்படுத்தப்பட்ட ஊர்கள் ஏராளம். ஆதலால் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கும்படியாய் சுமார் ஐம்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான பேர் பா பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வீடு இழந்திருக்கிறார்கள் என்று செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருடைய கரம் இலங்கை தேசத்தை தூக்கி எடுக்கும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இங்குள்ள முதியவர்கள், சிறுவர்கள், வியாதிஸ்தர்களை கர்த்தர் கண்ணின் மணி போல பாதுகாத்துக் கொள்ளும்படியாய், கர்ப்பிணி பெண்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாம் ஜெபிப்போம். உடைமைகளை, வீடுகளை, உயிர்களை இழந்து தவிக்கிற குடும்பங்களுக்கு கர்த்தர் ஆறுதலை கட்டளையிடும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் இலங்கை தேசத்துக்காக பாரத்தோடு வருகிறோம் ஆண்டவரே. மழை வெள்ளத்தினாலே ஆண்டவரே, சூறாவளி காற்றினாலே ஆண்டவரே அப்பா பாதிக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே இலங்கை தேசத்தை கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க. யாழ்ப்பாணம் பகுதி ஆண்டவரே, முல்லை பகுதி ஆண்டவரே, அதிக அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவரே அப்பா கர்த்தருடைய கரம் தூக்கி எடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இயல்பு நிலைக்கு திருப்பப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, பொருட்களை, உடைமைகளை ஆண்டவரே, வீடுகளை, உயிர்களை இழந்து தவிக்கிற மக்களுக்கு கர்த்தர் ஆறுதலை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அங்குள்ள ஒவ்வொரு முதியவர்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, கர்ப்பிணி பெண்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வியாதிஸ்தர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவரே இயற்கையின் சீற்றத்தினால் உண்டான இந்த அழிவிலிருந்து கர்த்தர் இலங்கை தேசத்தை மீட்டெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒரு விசை எங்களுடைய பாவங்கள் ஆண்டவரே, எங்களுடைய குற்றங்கள், உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் செய்த பாவங்கள் ஆண்டவரே, எங்களுடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து ஆண்டவரே எங்கள் தேசங்களுக்கு நீங்க தே சேமத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இலங்கை தேசத்துக்கு கர்த்தர் மறுபடியும் ஆண்டவரே அந்த தேசத்தை நீ தாமே ஆண்டவரே இழந்து போய் இருக்கிற ஆண்டவரே அப்பா உடைமைகளை இழந்து போய் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே மறுபடியும் கர்த்தர் கட்டி எழுப்பி ஒவ்வொருவருடைய கண்ணீரை துடைத்து ஆண்டவரே அப்பா நீர் அவர்களை ஆண்டவரை பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆவியானவரே, நீங்க இறங்குங்கப்பா. இனி இப்படிப்பட்ட வெள்ளங்களை இனி இலங்கை தேசம் பார்க்க கூடாதப்பா. அப்பா நீ கிருபையாய் இறங்கி நீ பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இலங்கை தேசத்தின் மீது கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்பட்டு ஆண்டவரே இலங்கை தேசத்தை கர்த்தர் பாதுகாத்து இழந்து தவிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஆறுதலை கொடுத்து ஆண்டவரே, அவர்களை மறுபடியும் கட்டி நிலைநிறுத்தும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.